ஃபுல் பாடி பிரைட்னிங்க்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான பாத் பவுடர் தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம எப்படி வந்து பாத் பவுடர் மேக் பண்ணுறது அப்படின்றத தான் நான் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் சூப்பராக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். ஸ்கின்ல உள்ள டேன் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிட்டு ஸ்கின் டோனை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை எப்படி வந்து மேக் பண்ணுறது அப்படின்றத பார்த்தலாம். ஸோ இப்போ நான் ஆட் பண்ண போகிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து வெயிலில் ஒரு half an hour to 45 minutes வச்சுட்டு நான் அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உளுந்து எடுத்துக்கிறேன். உளுந்து வந்து ஒரு 2 to 2.5 table spoon வந்து எடுத்துக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ஹாஃப் பவுல் வந்து எடுத்துக்கிறேன் இந்த குட்டி பவுலில். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பச்சை பாசிப்பயிறு இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து வெயிலில் நல்லா காய விட்டுட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். மிக்ஸி ஜாரு நல்லா க்ளீனாக இருக்கணும், தண்ணி எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. தண்ணிலாம் இருந்தது அப்படின்னா நல்லா தொடச்சிட்டு வெயிலில் வந்து ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. நான் அதுக்கப்புறம் மிக்ஸி ஜார் எடுத்து நீங்கள் அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ரொம்ப நைஸ் பவுடராக வந்து அரைச்சிக்கலாம், விட்டு விட்டு அரைங்க. இல்லை நீங்கள் வந்து சலிச்சுட்டு நான் அதுக்கப்புறம் கூட வந்து நீங்கள் அரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் இந்த பாசிப்பயிர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுதான் வந்து அந்த குட்டி குட்டி பார்ட்டிகல்ஸாக இருக்கும். பட் அது இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்க்ரப்பராக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. உங்களால் எவ்வளோ அளவு அரைக்க முடியுதோ அந்த அளவு அரைச்சிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் நான் இது கூட ஆட் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து முல்தானி மெட்டி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நலங்கு மாவு இருக்கு இல்லையா, அது வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நலங்கு மாவு வந்து பியூர்லி ஆப்ஷன் தான், இருந்தது அப்படின்னா ஆட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நலங்கு மாவில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்கும். நான் வந்து இது கடையில் தான் வாங்கினது. அண்ட் வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் அது வந்து முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ நலங்கு மாவில் நிறைய இன்க்ரீடியன்ஸ் இருக்கிறனால இந்த பாத் பவுடரில் நான் அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது இன்னும் ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். அதுக்காக பொதுவாக நலங்கு மாவில் வந்து பார்த்திங்கன்னா முல்தானி மட்டி இருக்காது, பொட்டுக்கடலை, அப்புறம் உளுந்து இதெல்லாம் இருக்காது இல்லையா. ஸோ அதனால் இது கூட அதையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸ்கின் டோனை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான். ஸோ நீங்கள் வந்து இந்த ரெண்டு பவுட்ரையும் முல்தானி மட்டியும் நலங்கு மாவையும் ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணாமல் மிக்ஸி ஜார்லேயே போட்டு ஒரு ஓட்டு ஓட்டுனீங்க அப்படின்னா நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும், ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சூடு எல்லாம் வந்து இறங்கட்டும், ஹீட்டாக இருக்கும். அப்படியே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதுக்காக தான். ஸோ அந்த பவுடரில் உள்ள ஹீட்லாம் நல்லா இறங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்கின் பிரைட்னிங்கில் நான் ஃபர்ஸ்ட்லாம் வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணுவேன். ரெகுலராக வந்து ஃபேஸ் பேக் ட்ரை பண்ண முடியாத பட்சத்தில் இந்த மாதிரியான பாத் பவுடர் வந்து ரெகுலராக ட்ரை பண்ணலாம். அண்ட் ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ரெகுலராக ஃபேஸ் பேக் வந்து ட்ரை பண்ணலாமா சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக ரெகுலராக வந்து ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணலாம். நீங்கள் ரொம்ப வந்து உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு மாய்ஸ்சரைசர் வந்து அப்ளை பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரைஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, அரிசி தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்து உங்களோட ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை வந்து பண்ணாலே போதும். ட்ரை ஸ்கின் உள்ளவங்க ரெகுலராக ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணும்போது ஸ்கின் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகும். ஸோ அதனால என்னென்னலாம் பண்ணி நம்ம ஸ்கின்னை மாய்ஸ்சரைசராக வந்து பார்த்துக்கணுமோ அதெல்லாம் வந்து பண்ணிக்கோங்க. நைட்டு தூங்கும்போது நீங்கள் வந்து சீரம் யூஸ் பண்ணுங்கள், மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணுங்கள். டே டைமில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகும்போது சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணுங்கள். அண்ட் ஹோம்மேட்லேயே நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் நைட் க்ரீம் வந்து ட்ரை பண்ணலாம், டே க்ரீமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணும்போது ரெகுலராக வந்து ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணாலும் ஸ்கின் வந்து ட்ரை ஆகாது, சீக்கிரமாக ரிங்கிள்ஸ் ப்ராப்ளமும் வராது. அண்ட் ஆயிலி ஸ்கின் உள்ளவங்க தாராளமாக ரெகுலராக வந்து நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் வந்து ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஸ்கின்ல வந்து அதிகமாக பிம்பிள்ஸ் வந்து வராமல் இருக்கும். ஏன்னா வந்து அதிகமான ஆயில்னஸ் இருந்தாலே நிறையா பிம்பிள்ஸ் வரும். ஸோ அதை வந்து கம்மி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பாத் பவுடர் வந்து நீங்கள் ஃபேஸ் பேக்காக வந்து ட்ரை பண்ணலாம். ஃபேஸ் பேக்காக வந்து ரெகுலராக ட்ரை பண்ணும்போது ஸ்கின்ல உள்ள பிம்பிள்ஸும் வந்து ரிமூவ் ஆகும், ஸ்கின்ல உள்ள டேனும் வந்து ரிமூவ் ஆகும். அட் the same time நம்மளோட ஸ்கின் டோனை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்மளோட பாத் பவுடரை வந்து நான் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரை வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இதோட லைஃப் டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 4 to 5 months வரையும் தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி வந்து நம்ம ட்ரை பண்ணுறது அப்படின்றதையும் வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் பாத் பவுடராக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து எவ்வளோ அளவு உங்களுக்கு தேவைப்படுதோ, கை, கழுத்து, காலுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்தளவு எடுத்துகிட்டு இது கூட ரைஸ் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அரிசி கழுவுற தண்ணி இருக்கும் இல்லையா, ரெகுலராக நம்ம வீட்டில் வந்து அரிசி கழுவுவோம் இல்லையா, அந்த தண்ணி எடுத்து நீங்கள் இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிடுங்க. அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சோப்லாம் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே இதெல்லாம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சோப் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ரிசல்ட் எதுவுமே இருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் சோப் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாத் பவுடர் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா எஃபெக்டிவாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபேஸ் பேக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா சேம் அதே மாதிரி தான். இது கூட அடிஷ்னல் நீங்கள் ஹனி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் உங்களோட ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சோப் போட்டு கூட நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் மாஸ்க்கு உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக ஈவனாக எல்லா இடத்துலையும் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பாசி பயிறு இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா அரைப்படாது. நம்ம அரைக்கும் போது வீட்டில் இருக்க மிக்சி ஜாரில் அரைக்கும் போது அவ்வளோவா அரைப்படாது. நம்ம கடையில் கொடுத்து அரைச்சோம் அப்படின்னா நல்லா நைஸ் பவுடராக கிடைக்கும். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து ஃபேஸ் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வாட்டர் வச்சு வெட் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. மைல்டாக வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். பிம்பிள்ஸ்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரப் பண்ணாதீங்க. ஒன்லி அந்த ஃபேஸ் மாஸ்க்கை ரிமூவ் மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா வந்து ஸ்க்ரப் பண்ணும்போது நம்ம ஸ்கின்னில் உள்ள டெட் செல்ஸாக இருக்கட்டும், பிளாக் ஹெட்ஸ் அண்ட் ஒயிட் ஹெட்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து ஃபேஸில் எவ்வளோ நேரம் வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 minutes to 20 minutes வரையும் தாராளமாக வச்சுருக்கலாம். ஸோ இது ஹேண்ட்லேயும் வந்து நீங்கள் பேக்காக வந்து ட்ரை பண்ணலாம். அதுலேயும் சேம் 15 to 20 minutes வச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. எப்போ வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் குட்டி மசாஜ் கொடுத்து நீங்கள் வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃபேஸ் பேக்கு ஒரு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் ஸ்கின்ல உள்ள டார்க்னஸ் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகிட்டு ஸ்கின் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பாத் பவுடர் ரெகுலராக வந்து ட்ரை பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் ஸ்கின்ல உள்ள பிம்பிள்ஸாக இருக்கட்டும், பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிட்டு ஸ்கின் வந்து கிளியராக இருக்கும்.
இந்த ஸ்கின்ல வந்து ட்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாய்ஸ்சரைசர் இல்லை சன்ஸ்க்ரீன் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது வந்து மறக்கவே கூடாது. என்ன தான் வந்து நம்ம ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணாலும் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணால் தான் அதோட ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். வெளியே போனாலும் டேன் ஆகாது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிட்டு வாங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்றத என்னோடய கமெண்ட்ஸையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதோட இந்த வீடியோ நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா. See you next video guys. Take care, bye.